குட் ஈவினிங் ஸ்டூடெண்ட்ஸ். இன்னைக்கு செவன்த் ஸ்டாண்டர்ட் Maths ல செகண்ட் லெசன் மெஷர்மெண்ட் வந்து ரிவிஷன் பார்த்துட்டு இருந்தோம் லாஸ்ட் கிளாஸ். அதனுடைய கண்டினியூட்டி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் கிளாஸ் நம்ம என்ன பார்த்தோம்? ஏரியா ஆஃப் the சர்க்கிள்க்கு வந்து ஒரு சர்க்கிள் ஷேப்பில் என்ன ஒரு ஏரியா கொடுத்துருந்தாலும் இருக்கலாம், கார்டனாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஸோ எது கொடுத்துருந்தாலும் அதை வந்து அதனுடைய ஏரியா கால்குலேட் பண்ணும், பரப்பளவு கால்குலேட் பண்ணி அதை வந்து சீரமைப்பதற்கு, பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி எல்லாம் வந்து ரிப்பேரிங் ஒர்க்ஸ்க்கெல்லாம் வந்து இவ்வளோ செலவாகும்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம கால்குலேட் பண்ணுற ஏரியாவுக்கு எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத நம்ம ஓவராலாக கால்குலேட் பண்ணி சொல்கிறது தான் நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம். அதனுடைய கண்டினியூட்டி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சில ஆக்டிவிட்டீஸும் நான் காட்டுறேன். ஃபுல்லாக நம்ம புக் சம்ஸே ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம், சில ஆக்டிவிட்டீஸ் ஜென்ரல் சம்ஸும் காட்டுறேன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜென்ரல் கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு சோலார் சிஸ்டம்ல ஒரு ஒரு பிளானட்டை பற்றியும் பார்த்துட்டு இருக்கோம். நேத்திக்கு வந்து நம்ம ஒரு பிளானட் பார்த்துட்டோம் நாங்கள், மெர்க்குரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பிளானட்டு. இன்னைக்கு நம்ம பா பார்க்கறது செகண்ட் பிளானட்டு. ஸோ நீங்கள் இந்த பிளானட்டோடைய இதை வந்து ப்ரீவியஸ் கிளாஸ்ல வந்து வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நேற்றுக்கு கிளாஸ் உங்களுக்கு இல்லைன்னா கூட நேற்றுக்கு கிளாஸோட வீடியோவை நீங்கள் ஜஸ்ட் ரிவ்யூ பண்ணி பார்க்கலாம். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டோ எயித்து ஸ்டாண்டர்டோ அதில் ஃபர்ஸ்ட் பிளானட்டோட இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பேன், ஓகேங்களா? இது வந்து செகண்ட் பிளானட் வீனஸ். பொசிஷன் வந்து second planet from the sun, type வந்து ராக்கி, ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் வந்து ஹாட்டஸ்ட் பிளானட் ஓவராலா due to thick atmosphere, brightest planet in our sky, size வந்து about twelve thousand one nought four kilometre diameter. Fun fact, rotates backward compared to most planets. இதனுடைய ஃபன் ஃபேக்ட் என்னன்னா ரொட்டேட் பேக்வேர்டு, ஓகேங்களா? ஸோ நான் இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிளானட்டோட இன்ஃபர்மேஷனுமே காட்டுறேன். மெர்க்குரியோட first planet from the sun, அதுவும் டைப் வந்து ராக்கி தான். The smallest planet, hottest surface temperature during the day, coldest at night. இது four thousand eight hundred and eighty eighty kilometre டயாமீட்டர்ல வந்து சன்ல இருந்து இருக்கு. இது வந்து டுவெல் தௌசண்ட் சம்திங் இப்போ பார்த்தோம் இல்லையா, twelve thousand one nought four kilometre டயாமீட்டர்ல இருக்கு, ஓகேங்களா? வீனஸ். ஸோ அப்போ நீங்கள் ரெண்டு பிளானட்டுமே இன்னைக்கு பார்த்துட்டீங்க, ஒன் அண்ட் டூ ரெண்டுமே பார்த்தாச்சு. ஓகே, இப்போ ஏரியா ஆஃப் the சர்க்கிள்க்கு நமக்கு ஃபார்முலா தெரியும், சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் the சர்க்கிள்க்கு ஃபார்முலா தெரியும் இல்லையா?
Area of the சர்க்கிள்க்கு formula pi r square. பையோடைய வேல்யூவை த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆர் வந்து என்ன கிவன் ரேடியஸ் கொடுத்துருக்காங்களோ அது. சப்போஸ் வந்து ரேடியஸ் கொடுக்கல அப்படின்னா டயாமீட்டர் வச்சு diameter divided by two is the radius. So radius calculate பண்ணிக்கலாம் நீங்கள். ஓகேவா? ஸோ சர்க்கம்ஃபரன்ஸ்க்கு பாருங்க பை ஆர். ஸோ இப்போ நம்ம இதை வச்சு ஏரியா ஆஃப் the circle என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்ல எல்லாமே அதுவும் ஏரியா கால்குலேட் பண்ணுறது தான் ஃபுல் அண்ட் ஃபுல். அதனால அந்த ஆக்டிவிட்டீஸ் பார்க்கலாம். அதுல நீங்க ஒவ்வொன்றுத்துக்கும் ஆன்சர்ஸ் கால்குலேட் பண்ணி சாட் செஷன்ல ஆன்சர் பண்ணணும். இது ஒவ்வொன்றும் நீங்க கால்குலேட் பண்ணி நீங்க ஆன்சர் பண்ணுங்க. இப்ப நமக்கு ஏரியா கான்செப்ட் வந்து நிறைய சம் வந்து ரிப்பீட்டா பார்க்கும்போது தான் தெளிவா உங்களுக்கு வந்து புரியும். ரேடியஸ் வந்து எயிட் பாயிண்ட் டூ சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. Eight point two into eight point two into three point one four multiply பண்ணி ஆன்சர் சொல்லுங்க. நான் மல்டிப்ளை பண்றதுக்கு ஒன் மினிட் டைம் தரேன். Very good. Two eleven point ஒன்னு சொல்லியிருக்கீங்க. Very good, correct answer. Next question. Area of circle தான் கால்குலேட் பண்ணோம். Radius five point five centimetre சொல்லியிருக்காங்க. So five point five into five point five into three point one four.
Calculate பண்ணுங்க. Five point five into five point five into ninety four point nine சொல்லியிருக்கீங்க. Very good, correct answer. Area of the circle diameter கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ டயாமீட்டர் கொடுத்ததுனால பை ஆர் தெரியாது உங்களுக்கு. So radius diameter divided by two is the radius. So eight divided by two is four. Four தான் இங்கே radius. Very good. Three into three into three point one four. இங்கேயும் டயாமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டீன் டிவைடட் பை டூ போட்டிங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ். நீங்கள் தான் கால்குலேட் பண்ணி ஒவ்வொன்றுத்துக்கும் ஆன்சர் சொல்லணும், நான் சொல்ல மாட்டேன். ஸோ இதுக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லுங்க. Seven point five into seven point five into three point one four multiply பண்ணுங்க. Very good. Three point four into three point four into three point one four.
Fourteen point five into fourteen point five into three point one four. Very good. எல்லா கொஷின்ஸுமே கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்போ ஏரியா ஆஃப் the circle அப்படிங்கிற கான்செப்ட் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ புக்கில் ஹோம்ஒர்க் இருக்கிற சம்ஸ் எல்லாம் பார்த்துடலாமா? சிமுலேஷன் இது காட்டுற ஆக்டிவிட்டி. இது ரொம்ப ஈஸி, எல்லாருமே இது சொல்லலாம். இந்தந்த ஷேப்ஸ் எல்லாம் இதுல சர்க்கிள்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். இந்த கொடுத்துருக்கிற ஷேப்ஸ்ல இதெல்லாம் சர்க்கிள் அப்படிங்கிறதா நீங்க சொல்ல போறீங்க. ஓகேவா? சொல்லுங்க. ஸோ இதுல எதெல்லாம் வந்து உங்களுக்கு சர்க்கிள் ஐடென்டிஃபை பண்ண முடியுது இல்லையா?
நம்ம என்ன பண்ணுறோம்னா எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் ஒன்ல ஹோம்ஒர்க்காக கொடுத்த சம்ஸ் எல்லாம் நான் ஒவ்வொன்றா ரீட் பண்ணி உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி காட்ட போகிறேன். ஓகேங்களா? ம். ஏழாவது கேள்வி. A wire of length thousand three hundred twenty centimeter is made into circular frames of radius seven centimeter each. How many frames can be made அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி இருபது சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கயிறுன்னு வச்சுக்கோங்க இருக்கு. அதுல இருந்து நீங்க ஏழு சென்டிமீட்டர் ரேடியஸ் வச்சு ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா அந்த ஆயிரத்தி முந்நூற்றி இருபது சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய பொருள்ல எவ்வளோ ஃப்ரேம் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Length of the wire ஆயிரத்தி முந்நூற்றி இருபது centimetre. Radius of each circular frame is equal to seven centimeter. Circumference of the frame என்னது?
Two pi r square units. Seven seven cancel பண்ணிட்டீங்கன்னா two into twenty two forty four centimeter. இப்போ உங்களுக்கு ஒரு ஃப்ரேமுக்கு வந்து எவ்வளோ சர்க்கம்ஃபரன்ஸ்ன்னு தெரிஞ்சிருச்சு, நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் அப்படின்னு. அப்போ ஆயிரத்தி முந்நூற்றி இருபதுல எவ்வளோ ஃப்ரேம் பண்ண முடியும் அப்படிங்கிறதான் கேள்வி. டோட்டலாக முப்பது ஃப்ரேம்ஸ். ஸோ டோட்டலாக ஒரு மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க ஒரு ப்ராடக்ட்டு. அந்த ப்ராடக்ட்டுக்கு எவ்வளோ சென்டிமீட்டர் வச்சு நீங்கள் ஒரு ஒரு ஃப்ரேம்ஸும் தயார் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஒரு ஃப்ரேமோடைய சர்க்கம்ஃபரன்ஸ் சுற்றளவு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா, ஸோ மொத்தமாக கொடுத்துருக்கிற ப்ராடக்டோட வேல்யூ டிவைடட் பை ஒரு ஃப்ரேமோடது போட்டிங்க அப்படின்னா மொத்தம் எவ்வளோ ஃப்ரேம்ஸ் வந்து உங்களால் அதுலேருந்து எத்தனை பொருட்கள் தயாரிக்க முடியும் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கலாம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாங்களா?
A ground, sixth question, a ground is in the form of a circle whose diameter is three hundred fifty meter. An athlete makes four revolution. Find the distance covered by the athlete. Meter வந்து three fifty meter. கொடுத்துக்கிற இன்ஃபர்மேஷன் நான் எழுதுறேன். Distance covered in one revolution equal to circumference of the circle. இதை வந்து five D units எடுத்துக்கோங்க. பையினுடைய வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு, டியினுடைய மதிப்பு முந்நூற்றி ஐம்பது மீட்டர். ஏழு ஒன்று ஏழு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, which is equal to இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஐம்பது, ஆயிரத்தி நூறு metre. So distance covered for one rotation வந்து ஆயிரத்தி நூறு மீட்டர் அப்படின்னா ஃபோர் ரொட்டேஷனுக்கு ஆயிரத்தி நூறு இன்ட்டு நாலு ஈக்குவல் டு நாலாயிரத்தி நானூறு மீட்டர்.
ஸோ இன்னைக்கு நம்ம வந்து ஏரியா ஆஃப் the சர்க்கிளில் வந்து என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது பார்த்தோம். Area of the circle ரிலேட்டடாக உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்த சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணோம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம அல்ஜீப்ரா பார்க்க போகிறோம். ஸோ ஏரியா அண்ட் சர்க்கம்ஃபரன்ஸ் இன்னைக்கு நம்ம பார்த்தது வந்து சர்க்கம்ஃபரன்ஸ் எக்ஸசைஸு, லாஸ்ட் கிளாஸ் பார்த்தது ஏரியா. ஸோ இதில் ஹோம்ஒர்க் கொடுத்த சம்ஸ் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தோம் நம்ம. இனி ஃபர்தராக நம்ம பார்க்க போகிறது நெக்ஸ்ட் கிளாஸில் அல்ஜீப்ரா. அடுத்த வீக்லேருந்து உங்களுக்கு எக்ஸாம்ஸும் ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு கொஷின் பேப்பர்ஸும் ஷேர் பண்ணுவாங்க. கொஷின் பேப்பர்ஸ் நீங்கள் பார்த்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இன்னைக்கு கிளாஸ் நம்ம இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம அல்ஜீப்ரால மீட் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.